ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
சார், பணம் கட்டாம போறீங்க. தடுத்து நிறுத்திய சுங்க ஊழியர், காரை விட்டு தூக்கிய கோபக்கார நபர், வெளியான அதிர்ச்சி சிசிடிவி காட்சிகள். Madurai டோல்கேட்டில் பரபரப்பு. Madurai மாவட்டம் திருமங்கலம் அருகே அமைந்துள்ளது கப்பலூர் சுங்கசாவடி. Madurai யிலிருந்து விருதுநகர், கோவில்பட்டி, திருநெல்வேலி வழியாக கன்னியாகுமரியை இந்த சுங்கசாவடி இணைப்பதால் Madurai டு திருநெல்வேலி, கன்னியாகுமரி போவோர் எல்லாம் இந்த சுங்கசாவடி வழியே சென்று வருகின்றனர். கார், ஜீப், வேன்களுக்கு ஒரு வழி கட்டணம் நூறு ரூபாயும் இருவழி கட்டணமாக நூற்று ஐம்பது ரூபாயும் வசூலிக்கப்படுகிறது. அதே போல பஸ், ட்ரக்குகளுக்கு ஒரு வழி கட்டணம் முன்னூற்று முப்பத்தி ஐந்து ரூபாயும் இருவழி கட்டணம் ஐநூறு ரூபாயாகவும் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. Madurai யிலிருந்து விருதுநகர் நோக்கி செல்லும் பதிவு எண் இல்லாத வாகனங்களும் வேறு மாவட்டத்தில் இருந்து வரக்கூடிய வாகனங்களும் திருமங்கலம் நகர் பகுதி வாகனங்கள் என்று பொய் சொல்லி கப்பலூர் சுங்கசாவடியில் சுங்க கட்டணம் செலுத்தாமல் செல்வது வாடிக்கையாகி வருகிறது. இதுபோன்ற வாகனங்களை மறித்து சுங்கசாவடி ஊழியர்கள் கட்டணம் செலுத்தும்படி கூறும்போது இரு தரப்புக்கும் இடையில் வாக்குவாதம் மற்றும் கைகலப்பு ஏற்படுகிறது. இந்த நிலையில் செவ்வாய்க்கிழமையான இன்று கப்பலூர் சுங்கசாவடியில் வழக்கம் போல வாகனங்கள் சுங்கசாவடி கட்டணம் செலுத்த நீண்ட வரிசையில் காத்திருந்தன. அதிக நேரம் காத்திருந்ததால் கடுப்பான வாகன உரிமையாளர் ஒருவர் கட்டணம் செலுத்தாமல் காரை எடுத்து செல்ல முயன்றுள்ளார். இதை பார்த்த சுங்கசாவடி ஊழியர் கார் முன்பாக நின்று கட்டணத்தை செலுத்திவிட்டு செல்லும்படி கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த கார் உரிமையாளர் அந்த கார் ஊழியர் மீது காரை விட்டு மோதியுள்ளார். இதில் நிலை தடுமாறி சாலையில் விழுந்த ஊழியரை சக ஊழியர்கள் விரைந்து சென்று மீட்டனர். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இது தொடர்பான வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. இந்த சம்பவத்தின் எதிரொலியாக தங்கள் உயிருக்கு பாதுகாப்பு வேண்டி காவல்துறையிடம் சுங்கசாவடி ஊழியர்கள் புகார் அளித்துள்ளனர். இதற்கிடையில் இந்த சுங்கசாவடியை அங்கிருந்து அகற்றக் கோரி பல்வேறு போராட்டங்களில் அப்பகுதி பொதுமக்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. இந்த கப்பலூர் சுங்கசாவடியில் இதுபோன்ற சம்பவங்கள் நடப்பது இது முதல் முறை அல்ல. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நள்ளிரவில் காரில் வந்தவர்கள் பணம் கட்ட மறுத்துள்ளனர். ஊழியர் தொடர்ந்து பணம் கட்ட சொல்லி நிர்பந்திக்கவே காரில் இருந்து துப்பாக்கியை எடுத்து காட்டி மிரட்டியுள்ளனர். இதையடுத்து சிசிடிவி காட்சிகளை அடிப்படையாக கொண்டு காரில் வந்தவர்களை போலீஸ் தேடி கண்டுபிடித்தனர். அதன் அடிப்படையில் தென்காசி மாவட்டத்தைச் சேர்ந்த மூன்று பேரை போலீசார் கைது செய்ததும் குறிப்பிடத்தக்கது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.